பலம். உமாபதியார் அருளி செய்த திருவருட்பயன் சைவ சித்தாந்த சாஸ்திர நூலில் தினமும் ஒரு குறளாக சிந்திச்சிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தொண்ணூற்றி ஐந்தாவது குறளை சிந்திக்க இருக்கோம். இது வந்து அணைந்தோர் தன்மை அப்படிங்கிற அதிகாரத்துக்கு கீழே வருது. இறைவனை முழுவதுமாக அடைந்தவர்கள், அதாவது நிட்டை கூடியவர்கள், அவர்களை நம்ம சீவன் முக்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த சீவன் முக்தர்களோட தன்மை எப்படியா இருக்கும், அவங்க அப்படி சீவன் முக்தர் நிலை அடைந்தால் அந்த ஆன்மா பெறக்கூடிய சுதந்திரம் என்ன, மகிழ்ச்சி என்ன, பேரின்பம்னா என்ன, இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அதிகாரமாக இந்த அணைந்தோர் தன்மை அதிகாரமாக இருக்குது. அதை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி தொண்ணூற்றி ஐந்தாவது குறள். திருச்சிற்றம்பலம். அவனை அகன்று எங்கு இன்றாம் ஆங்கு அவனாம் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல். அவனை அகன்று எங்கு இன்றாம் ஆங்கு அவனாம் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல் அப்படிங்கிற இந்த குறளோட விளக்கம் என்ன அப்படின்னா, சிவபெரும் அவன் அப்படிங்கிறது நம்ம இங்கே சிவபெருமானை குறிக்குது. இந்த பிரபஞ்சத்தில் அவன் இல்லாத இடம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. எல்லா இடத்திலும் நம்ம சிவபுராணத்தில் சொல்லியிருப்போம், சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. அந்த மாதிரி அவன் வந்து இதுக்கப்புறம் தோன்ற போகிற இடமும் அவன்தான், இதுக்கு முன்னாடி தோன்றிய இடத்திலும் அவன்தான் நிறைஞ்சு இருக்கான். அதனால் அவன் இல்லாத இடம் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்திலேயோ இல்லை இந்த பிரபஞ்சமே கடந்த வேற ஒரு வெளியிலையோ பார்த்திங்கன்னா இல்லை, எல்லா இடமும் அவன் நிறைந்த இடம். அதனால் முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவு பண்ணுறாங்க. அவனை அகன்று எங்கு இன்றாம், எந்த இடம் இருக்குது, ஒன்றுமே கிடையாது. ஆங்கு அவனாம் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல். இப்போ சிவபெருமானுடன் நிட்டை கூடியவர்கள், அவனை பிரியாது இருக்கக்கூடிய இந்த சீவன் முக்த ஆன்மாக்கள் அவன் இருக்க எல்லா இடத்திலும் நிறைந்து இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்து சிவபெருமான் எல்லா இடத்துலையுமே வியாபித்து இருக்கிறாரோ அந்த சுதந்திரத்தை சீவன் முக்தர்களும் பெறுவார்கள். அதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இவர்கள் வந்து அந்த நான் அந்த ஆன்மாவுக்கான ஒரு ஒரு ஆன்மாவுக்கு இப்படி ஒரு விடுதலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் நமக்கு பிறவி அப்படிங்கிற சுழற்சியை கொடுத்து அதன் அதற்கு நடுவில் நம்மளை வந்து அனுபவத்தை கொடுத்து நம்மளுடைய அறியாமையை களைஞ்சிட்ருக்கார். அந்த அறி நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய பொருளே அந்த சிவம்ங்கிற ஒரு பொருளை தான். இந்த சிவத்தை நம்ம உணர்ந்துட்டா நமக்கு விடுதலை அடைந்து அந்த ஆன்மா வியாபித்து எல்லா இடத்திலும் இருக்கும். அதை அப்படி அடைந்தவர்கள் தான் சீவன் முக்தர்கள். சிவமாம் தன்மை பெற்றவர்கள் இந்த சீவன் முக்தர்கள். அதனால் அவர்களும் எல்லா இடத்திலும் நிற்க நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அவங்களுக்கு ஆணவ மல சார்பு சுத்தமாக இருக்காது. அதனால் அவங்க வந்து சிவன் எப்படி வந்து எல்லா சுதந்திரமும் சங்கல்ப மாத்திரத்தில் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கோ அதை அவர்களாலும் செய்ய இயலும் அப்படிங்கிறது தான். ஆணவ மலை மல மறைப்பு க ஆணவ மல மறைப்பு இல்லை. அதனால் அவங்க வந்து ஆன்மாவின் வியாபகத்தை தடுத்து நின்ற ஆணவ மல மறைப்பு இல்லாமையாலும் சிவமான தன்மை ஆனமையாலும் அவர்கள் எங்கும் நிறைந்து நிற்கும் சர்வ வியாபகத்தை முத்தான்மா பெற்று மக வந்து பேரின்ப நிலையில் இரு இருப்பர். அதுதான் வந்து இந்த குறள் நமக்கு சொல்லுது. சீவன் முக்தர்கள் முழு நிறைவுடையவர்கள் அப்படிங்கிற கருத்தை நமக்கு இந்த பாட்டு தெளிவுபடுத்துது. நம்ம பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நந்தியம் பெருமான் கூட சிவபெருமான் மாதிரியே இருப்பாங்க. ஆனால் இரண்டு கைகளில் வந்து கூப்பின நிலையில் அஞ்சலி முத்திரை கொடுத்த நிலையில் சில இடங்களில் கோயிலில் காட்டியிருப்பாங்க. ஏன்னா சிவபெருமானுடைய அந்த அறிவும் ஆற்றலும் அந்த ஆன்மா எல்லா எல்லா உயிர்களுக்கும் கொடுத்துரும். அதுதான் நம்ம சிவத்தோட பெரிய விஷயம். அதாவது தனக்கு வேணும், எனக்கு கீழே அப்படிங்கிற நிலையே அது இருக்காது. தன் நான் என்ன அனுபவிக்கிறோமோ அத்தனையும் கொடுத்துரும், முழுக்க கொடுத்துரும். இருந்தாலும் அந்த ஆன்மா சிவத்தை ஒரு தலைவனாக ஏற்று அவ அந்த சிவத்துக்கு அடங்கியே இருக்கும். அப்படி இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆன்மாவில் அந்த சுதந்திரம் அதை அனுபவிக்கவும் முடியும். அது வந்து அதனால் சிவபெருமானும் நம்ம மேலே கருணை. அதனால தான் எல்லா அருளாளர்களும் மறவாமை வேண்டும், உன்னுடைய விருப்பம் ஒன்றே வேண்டும் அப்படிங்கிறதையே வேண்டுதலாக வைக்கிறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அவனை நினைக்கிறோமோ, அந்த எந்த அளவுக்கு அவனை விரும்புகிறோமோ, துதிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு வந்து மகிழ்ச்சியும் அவனோட இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். அவனை பிரிஞ்சா துன்பம், அவனோட இருந்தா இன்பம், இவ்வளோதான் விஷயம். அதனால் அந்த சீவன் முக்தர்கள் அந்த நிலையை நல்லா உணர்ந்தவர்கள் இறைவன்கிட்ட வேண்டுதலாகவும் அதையே வைப்பாங்க. ஏன்னா அதை கூட அவன் நினச்சாதான் செய்ய முடியும். நம்ம ந நம்மளுடைய ஒரு க ஒரு கான்ஷியஸ்னஸால் இறைவன் கூட நம்ம வந்து ஒன்றி இருக்க முடியாது உண்மையாலுமே. இதையுமே நம்ம வேண்டுதலாக வச்சு இறைவனுடைய கருணையால் தான் நம்ம இறைவனை சிந்திக்கவோ, இறைவனை பற்றிய நாமங்களை பேசவோ, அவர்களுடைய புராணங்களை சொல்லவோ நம்மளால் முடியும் எப்பவுமே. அதனால தான் வேண்டுதலாகவே அதை வைக்கிறாங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு வரியில பல பொருட்கள் பொருள் இருக்கு இல்லையா, ஆழ்ந்த பொருள் இருக்கு.
அதை அதை தான் நம்ம இங்கே சிந்திக்கணும். இப்போ வந்து சீவன் முக்தர்கள் சிவபெருமானுக்குரிய அந்த ஒரு சுதந்திரத்தையும் அறிவையும் ஆற்றலையும் தன தனக்கும் தானும் பெற்று எங்கு எல்லா இடத்திலையும் வியாபித்து இருப்பர் அப்படிங்கிறத தான் இந்த குறள் நமக்கு சொல்லுது. இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அவனை அகன்று எங்கு இன்றாம் ஆங்கு அவனாம் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல். இதுதான் இன்றைக்கான குறள். உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.